வணக்க மக்களே, வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி பனங்கிழங்கு தான் நம்ம பிடுங்கிட்டு இருக்கோங்க. பனங்கிழங்கு வந்து மண்ணில் இதை பாருங்க, நல்லா புதைச்சி வச்சிடணுங்க. கொஞ்சம் நல்லா ஹைட்டாக மூட புதைச்சிங்கன்னா கிழங்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது கொஞ்சம் நீட்டு சைஸாக வருங்க. சில பேர் கீழே தரையிலே போடக்கூடாதுங்க. மண் வெட்டி அதில் வச்சு நீங்கள் மூடிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் கிழங்கு. அதே போல் தடிசாக இருக்கு பாருங்கள், நல்லா பார்க்கறதுக்கு சைஸு நல்லா பெருசாக இருக்கும். ரெண்டு சைடு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சு உப்பு போட்டு வேவிச்சு எடுத்திங்கன்னா கிழங்கு ரெடி ஆகிடுங்க. இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் தோட்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பனை மரம் வளங்க. எப்படின்னா பனம்பழமாகவும் பனங்கிழங்கு பனம் பூ இருக்குது பாருங்கள், அந்த பனை மட்டையிலையும் கூடயுமே நிறைய பயனுங்க. பனை மரம் வந்து அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே நிறையா இருக்குங்க. இங்கேயும் எங்கள் வீட்லேயும் நிறையா தாங்க இருந்தது. இப்போ அவ்வளோவா யார் வீட்லேயுமே இருக்கிறது கிடையாதுங்க. அது வந்து நீர், நீங்கள் வேணால் பனை மரத்தின் நன்மைன்னு கேட்டு பாருங்களேன். அது நம்ம தோட்டத்தில் உள்ள நீரெல்லாம் நம்ம தக்க வச்சுங்க. நம்ம விவசாயம் பண்ணுறவங்க வந்து பனை மரம் கண்டிப்பாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லதுங்க நம்ம தோட்டத்தில். முடிஞ்ச அளவு உங்கள் வீட்டில் தோட்டம் பின்னாடி இருக்குது செடி வைக்கிற அளவு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பனை மரம் வைங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. கிழங்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூடாக இருக்குங்க. கை வைக்கவே என்னால் முடியல, ஆனால் இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா. மோஸ்ட்லி நம்ம இயற்கையான உணவு எடுத்துக்கிட்டால் ஆரோக்கியமாக வாழலாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.